பொதுவாக அந்த கடவுளுடைய அருள் அல்லது அந்த தெய்வ சக்தி அப்படிங்கிறது சிலருக்கு பிறவியிலே இருக்கும். அந்த மாதிரி நபர்களா நீங்கள் அப்படின்னு கூட யோசிச்சு பாருங்க. அப்படி அந்த மாதிரி ஆற்றல் எல்லாம் நமக்கு இல்லை, ஆனால் மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றோம். சாத்தியமா அப்படின்னா சாத்தியமே. சில விஷயங்களை செய்யும் போது நம்மால் அதை கையாள முடியும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அதை தான் ரொம்ப சுருக்கமாக பார்க்க இருக்கோம். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. பொதுவாக நம்ம நிறைய தொலைக்காட்சிகளில் பார்ப்போம், அந்த சூப்பர் ஹியூமன்ஸ் அப்படின்ட்டு சில விஷயத்தை காமிப்பாங்க. நெருப்பை ரொம்ப சகஜமாக கையாள்வாங்க. சில பேர் வந்து தண்ணீரை ரொம்ப சகஜமாக கையாள்வாங்க. சில பேர் காற்றில் பறப்பது போல இருப்பாங்க. சில பேர் அதீத செயல்களை செய்வார்கள். இந்த ஆற்றல் அப்படிங்கிறது சில பேருக்கு இயற்கையிலே கிடைத்து விடுகின்றது. உதாரணமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆஞ்சநேயராக இருக்கட்டும், அதே போல் கர்ணனாக இருக்கட்டும், இந்த மாதிரி சில பேர்த்துக்கு பிறக்கும் போதே அந்த ஆற்றலுடன் அவர்கள் பிறக்கிறார்கள். சில பேருக்கு வந்துட்டு வளரும் போது அந்த ஆற்றலை அவர்கள் பெறுகிறார்கள். இது மாதிரி புராண இதிகாசங்கள்லேருந்து சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலுமே நம்மளுமே சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், பிறக்கும் போதே சில அதீத ஆற்றல்களோடு பிறப்பவர்களும் இருக்கிறார்கள். நம்ம நிறைய நபர்களை பார்த்துருப்பீங்க. இந்த கரண்ட்டை வந்து உடம்புல செலுத்தி கொள்வார்கள், அவர்களுக்கு அது எதுவுமே ஆகாது. நெருப்பை ரொம்ப சாதாரணமாக கையாள்கின்ற நபர்களையும் பார்த்திருப்பீர்கள். இந்த மாதிரி அதிசயமாக நம்ம ரொம்ப வியந்து பார்க்கக்கூடிய சில விஷயங்களை செய்கின்ற சாதாரண நபர்களை நம்மால் பார்க்க முடியும். அவர்களுக்கெல்லாம் இந்த ஆற்றல் எவ்வாறு கிடைத்தது அப்படின்னா இயற்கையிலே கிடைத்திருக்கிறது அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் இதற்கான முயற்சியை வந்துட்டு அவர்கள் முன்னாடி பிறவின்னு ஒன்று இருந்தால் அதிலிருந்தே அவர்கள் முயற்சி செய்திருக்க கூடும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம ஒரு இடத்துல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எதுவும் எளிதாக கிடைக்காது. ஒருவர் ஒரு விஷயத்துக்காக முயற்சி தொடர்ந்து செய்கின்றார் அப்படிங்கும் போது அவர் பல பிறப்புகளை எடுக்கின்ற வாய்ப்பு அவருக்கு இருக்கிறது அப்படிங்கும் போது அதையெல்லாம் கடந்து தான் அவருக்கு அந்த அதீத ஆற்றல் கிடைத்திருக்க கூடும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்பிக்கையின் அடிப்படையில் அப்படின்னு இருந்தாலும் நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு ஆற்றலுமே நமக்கு நேராக வந்து சேராது. நீங்கள் ஒரு விஷயத்தில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. உதாரணத்துக்கு ஒரு குழந்தை வந்துட்டு கட்டுரை போட்டியில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்குதுன்னா எடுத்ததுமே கட்டுரை எழுதுனதுமே அதனால் வெற்றி பெற முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி பயிற்சி பண்ணி அதில் ஒரு சிறந்த நபராக வந்து அதன் பிறகு எழுதுகின்ற கட்டுரையின் காரணமாகத்தான் அதை பரிசை பெறும். அது எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் பொருத்தி பார்த்துக்கலாம். கட்டுரை போட்டின்னு இல்லை, நீங்கள் எந்த இடத்துலையும். அப்போ அப்படித்தான் இந்த தெய்வ சக்தியுமே கூட. சரி, ஒருவேளை எனக்கு இயற்கையாக அது இல்லை, நான் வந்து அதை வளர்த்துக்கணும்னு நினைக்கிறேன், அப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்காக சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மாந்திரீக தாந்திரீகங்களை நாடுவார்கள். மாந்திரீக பயிற்சி, தாந்திரீக பயிற்சி எல்லாம் எடுப்பார்கள். அதன் மூலமாக ஒரு சில சில பயிற்சிகளின் காரணமாக சில சித்துகள் வேணால் கை கூடலாம். அது ரொம்ப ரொம்ப குறைவானது அப்படின்னே வச்சுக்கலாம். ஆனால் அதை தாண்டி ஒரு விஷயத்தை செய்யணும். என்னன்னா இந்த மனதை ஒருநிலைப்படுத்துதல், பஞ்சபூதங்களோடு ஐக்கியமாதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ரெண்டு விஷயமும் நம்ம செய்யறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு அந்த இறைவனுடைய அந்த ஆற்றலை நம்மால் கொஞ்சம் புரிந்து கொள்ள முடியும். அதில் ஒரு சில பகுதிகள் ஒரு சில பகுதிகள் ரொம்ப ரொம்ப சின்ன பகுதிகள் அது நம்மை வந்தடையுமே தவிர நாமே இறைவனுடைய ஆற்றலை நேராக பெற முடியுமா அப்படின்னா அது முடியவே முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரி, அப்போ அந்த மனதை ஒருநிலைப்படுத்துதல் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாலும், பஞ்சபூதத்தை கையாள்வது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் ரொம்ப எளிமையான விஷயம் அல்ல. முதல்ல பஞ்சபூதங்களுடைய ஆற்றல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இப்போ நெருப்பு அப்படின்னு இருக்குது, காற்று, நிலம், நீர் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது, ஆகாயம் இருக்குது அப்படிங்கும்போது இதனுடைய ஆற்றல்களை நம்ம எவ்வாறு உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ நிலத்தோடு நண்பராகி விடுங்கள். மண்ணில் விளையாடுறதா இருக்கட்டும், மண்ணிலேயே சில செயல்களை செய்வதாக இருக்கட்டும், வீடு கட்டுறது, அது மாதிரி குழந்தைங்க விளையாடுவாங்க இல்லையா, அந்த மண்ணுடன் உறவு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அதிகமாக வேண்டும், நண்பராகி விட வேண்டும். அப்போ அந்த மண் தன்மை அப்படிங்கிறது நம்ம உடலில் அதிகரிக்கும் போது அதனுடைய ஆற்றல் அப்படிங்கிறது நம்ம உடலில் வந்துட்டு அதிகரிக்கும். அதன் மூலமாக சில விஷயங்களை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அதே போல தான் தண்ணீர், தண்ணீரோட ரொம்ப நெருக்கமாக, அதாவது தண்ணீர்லேயே விளையாடுறதுன்னு இல்லை, அந்த தண்ணீரை வந்து நம்முடன் நண்பராக மாற்றுவது அதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயமெல்லாம் இல்லை, எளிதில் சொல்லி கடந்து விடுவோம். ஆனால் அதனுடைய பழகுவது, அதனுடைய தன்மைகளை உணர்ந்து கொள்வது, அது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை அறிந்து கொள்வது, இதெல்லாம் அறிவியல் பூர்வமாக நடக்கும். ஒரு பாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு சொட்டு தண்ணீர் அப்படிங்கிறது ஹெச் டூ ஓ அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்குள்ளே இருக்க பாண்ட் அது எப்படி உருவாச்சு, அது எப்படி பிணைக்கப்பட்டிருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் உணர்ந்து கொள்ளும் போது, அதனுடைய செயல்திறனை நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற அந்த அறிவு நமக்கு கிடைக்கக்கூடும். அப்போதுதான் அந்த ஆற்றல் நம்ம சொல்லுகின்றோம் இல்லையா, அந்த தெய்வ சக்திங்கிற மாதிரியான ஆற்றல். சில பேர் அந்த தண்ணீரை வச்சு ஜாலமெல்லாம் காட்டுவாங்க, அதுக்கெல்லாம் அதனுடைய அடிப்படை தெரிந்திருக்க வேண்டும். அதே போலதான் நெருப்பு, நெருப்பினுடைய தன்மை அது எவ்வாறு இருக்கிறது, எவ்வாறு செயல்படும், எல்லா விஷயத்தையும் அறிந்து கொண்டால் அந்த நெருப்பை எளிதில் கையாளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த சூட்டையெல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடியவர்கள். இந்த மாதிரி நபர்களை நீங்கள் நிறைய பார்த்திருக்க முடியும். நெருப்புக்குள்ள கை விடுவாங்க, அப்படின்னு நடந்து போயிட்டு வருவாங்க. சில பேர் இந்த கொதிக்கிற எண்ணெய் சட்டியில கையை விட்டு எடுப்பாங்க, அந்த சூட்டை தாங்கிக்குவாங்க. இதெல்லாம் பஞ்சபூதத்தில் அந்த நெருப்போட தன்மையை அவர்கள் அறிந்திருக்க வேண்டும், அல்லது தொடர்ந்து அந்த பயிற்சியில ஈடுபட்டு இருக்க வேண்டும். அது எவ்வாறு செயல்படுகிறது இதையெல்லாம் உணர்ந்திருக்க வேண்டும். இப்படி இருக்கும் பொழுதுதான் அவர்களுக்கு அந்த நெருப்பை கையாளக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது கிடைக்குது, அந்த அற்புத ஆற்றல் அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு பூதத்தினுடைய தன்மையும் அவர்கள் அறிந்து கொள்ளும் பொழுது கண்டிப்பா அதை கையாளக்கூடிய திறன் அவர்கள் பெற்றவர்களாக மாறுகிறார்கள். அதையே நாம் கடவுளுடைய ஆற்றலாக நாம் கருதுகிறோம். இது பஞ்சபூதத்தை கையாள்வதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல். அல்லது சில மந்திர பிரயோகங்கள் குரு மூலமாக நமக்கு கிடைக்கப்பெறும். நேரடியாக பஞ்சபூதங்களை நம்மால் தொடர்பு கொண்டு அதனுடைய ஆற்றல்களை அறிந்து அதனை செயல்படுத்தும் விதத்தை அறிந்து நம்மால் செயல்படுத்த முடியவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் கூட குருமார்களின் மூலமாக சில மந்திர உபதேசங்கள் கிடைக்கக்கூடும். அதனை தொடர்ந்து பாராயணம் செய்யும் போது நமக்குள்ள ஒரு அதீத ஆற்றல் உண்டாகும். இதெல்லாம் குரு கிடைக்கப்பெற்றால் நடக்கக்கூடிய விஷயம். அவருடைய முன்னிலையில் தான் எதையும் செய்யணும். அதையுமே குரு குரு வந்து தெளிவாக சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விளைவு உண்டு. நாம ஏதாச்சும் முயற்சி செய்கின்றோம், நெட்டில் பார்க்குறோம், அல்லது யாராச்சும் சொல்லுவாங்க இதை செய்தால் உங்களுக்கு கடன் தீரும், பணம் தீரும், கஷ்டம் தீரும் அப்படின்ட்டு. ஒவ்வொரு மந்திரத்தையும் கையாள்கின்ற முறை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதனால தான் குருவை முன்னாடி அமர்த்தி அல்லது குரு முன்னால் அமர்ந்து அந்த விஷயங்களை செய்ய வேண்டும்ங்கிறது. ஏன்னா ஏதேனும் இடத்துல ஒரு பிசகல் ஏற்படுகிறது அப்படின்னா அதை சரி செய்யக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குருமார்களுக்கு தான் இருக்கும். நாம செஞ்சால் அதனுடைய பக்க விளைவுகள்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லாத்துக்குமே உண்டு. தவறாக சொல்லும் பொழுது அந்த அதிர்வுகள் வேறு விதமான ஆற்றல்களை அங்கே உண்டு செய்யலாம். அதை எவ்வாறு கையாள்வது என்று நமக்கு தெரியாமல் போனால் அதுவுமே சில இடங்களில் பிரச்சனையாக போயிடும். அதனால தான் ஒரு குறிப்பிட்ட காலம் பக்குவம் அடையும் வரையிலும் வந்துட்டு குருகுலத்தில் சில பயிற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பக்கம். இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா மனதை ஒருநிலைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. நீங்கள் எந்த செயலை செய்தாலும் சரி, மனம் அலைபாயாமல் இருக்க வேண்டும். ரொம்ப முக்கியம். அது ரொம்ப கடினமான விஷயமா இருந்தாலும் குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரே ஒரு செயலை மட்டும் நோக்குகின்ற அந்த ஆற்றல் அந்த மனதிற்கு வருகிறது அப்படிங்கும்போது அதிலேயே தன் கவனத்தை குவித்து வைக்கின்ற ஆற்றல் அதற்கு கிடைக்கிறது அப்படிங்கும்போது எந்த ஒரு பொருளையோ எந்த ஒரு செயலையோ எந்த ஒரு வினையோ பார்க்கும் பொழுது அதனுடைய ஆழத்தை அதன் ஆரம்பத்தை பற்றி அந்த மனது ஆராய ஆரம்பிக்கும். அதன் பிறகு அதற்குள்ள இருக்கக்கூடிய நுணுக்கங்களை உணர்ந்து கொள்ள ஆரம்பிக்கும். இதனுடைய அதிர்வுகள் ஒத்து போகும். பொதுவாக நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு வானொலி நிலையத்திலிருந்து ஒரு நிகழ்ச்சி வந்து ஒளிபரப்பப்படுகிறது இல்லையா, அந்த டிரான்ஸ்மிட்டர்னு சொல்லுவாங்க. அது ஒரு குறிப்பிட்ட அதிர்வில் இப்போ நூறு புள்ளி ரெண்டு, நூறு புள்ளி அஞ்சு, நூறு புள்ளி ஏழு இந்த மாதிரி ஏதேனும் ஒரு அதிர்வுகளை வைத்து அவர்கள் அனுப்புகிறார்கள். வீட்டில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த ரேடியோ அப்படிங்கிறத பயன்படுத்துகிறோம். நேரடியாக அது நமக்கு அந்த நிகழ்ச்சிகள் வந்து அடைகின்றனவா அப்படின்னா கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ரேடியோவோட அந்த ரிசீவர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரிசீவரோட அதிர்வுகளை வந்துட்டு கரெக்டாக அந்த நூறு புள்ளி ரெண்டுக்கோ அல்லது நூறு புள்ளி அஞ்சுக்கோ நீங்கள் ஒத்திசைவாக வைக்கும் பொழுது தான் என்னாகும் அப்படின்னா அங்கே ஒளிபரப்பக்கூடிய நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டில் வந்து ரிசீவ் ஆரம்பிக்கும். அதே தான் இப்போ இறையாற்றலை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரே விஷயம், அந்த இறையாற்றலுக்குன்னு ஒரு அதிர்வு இருக்கும். அதாவது பல விதமாக இருந்தாலும் அதை நம்ம கணக்கிடவே முடியாது. நிறைய அதிர்வுகள் இருந்தாலும் அதில் ஏதாச்சும் ஒரு அதிர்வுகளோடு ஒத்து போகக்கூடிய ஆற்றல் நம் மனதிற்கு வேண்டும். அப்போ நம்ம அந்த செல்ஃப் வைப்ரேட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, மனிதனுடைய எண்ண அலைகளுடைய அந்த வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, அது அந்த கடவுள், அந்த கடவுள்னு சொல்ல முடியாது, இயற்கையோட அதிர்வுகள் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த அதிர்வுகளை ஏதேனும் ஒரு அதிர்வுகளோடு ஒத்து போகக்கூடிய ஆற்றல் நம்முடைய மன அதிர்வுக்கு இருக்கு அப்படின்னா, அந்த ஒத்து போய் விட்டது அப்படின்னா அந்த இயற்கையில் இருக்கக்கூடிய அதிர்வுகளை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்பதான் சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு வந்துட்டு பிற்காலத்தில் நடக்கிறது கொஞ்சம் முன்னாடியே தெரியும், அல்லது என்னால் சில விஷயங்களை உணர முடியும் அப்படின்ட்டுலாம் இருக்கு இல்லையா? அவங்க எல்லாருமே அந்த மனதுடைய அந்த அதிர்வு அப்படிங்கிறது ஒத்துப்போனதாக இருக்கும். அப்பதான் அந்த இறையாற்றலை அவர்களால் பெற முடிகிறது. ரொம்ப எளிதில் கடந்து போய்விட முடியாது, எளிதில் பெறக்கூடிய விஷயமும் அல்ல. ஆனால் இந்த மன ஒருமைப்பாடு அப்படின்னு கிடைக்குது. நம்முடைய அந்த மனதனுடைய அதிர்வுகள் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது ஒரு குறிப்பிட்ட அதிர்வுகளோடு ஒத்துப்போகிறது அப்படின்னா அது சம்பந்தமான விஷயங்களை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ இது வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயம், சரிங்களா? இதை அறிவியல் பூர்வமாக நிரூபணம் செய்ய வேண்டும் அப்படின்னா பல விஷயங்களை ஆராய்ந்து அதில் செய்தால் அறிவியல் பூர்வமாகவும் நிரூபணம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எது செய்தாலும் சரி குருமார்கள் முன்னிலையில் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அவர்கள் முன்னிலையில் செய்கிற போது கண்டிப்பாக அதற்கான பலன்கள் இருக்கும். அதை விடுத்து நாம் ஏதேனும் படிக்கின்றோம், ஏதேனும் தகவல்களை நம்ம காணொளிகளிலே பெறுகின்றோம், அதை நாம் முயற்சி செய்வோம் என்று தனியே அமர்ந்து முயற்சி செய்வது அப்படிங்கிறது எப்போதுமே சாதகமான பலன்களை கொடுக்கும் என்று சொல்ல முடியாது. சில நேரங்களே அது பாதகமாக கூட போகலாம். அதனால தான் எப்பவுமே சொல்றது, இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்து பழகுங்கள். நம்ம முயற்சி செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டா கூட குருமார்கள் இல்லைனாலும் இயற்கையோட இயற்கையாக நீங்கள் இந்த தாவரங்களுக்கு தண்ணி ஊற்றுறதா இருக்கட்டும், வீட்டு செல்ல பிராணிகள் கிட்ட கொஞ்சம் பாதுகாப்பாக பழகிறதா இருக்கட்டும், அந்த இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை மனிதன் மேற்கொள்ளும் பொழுது இயற்கையை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கின்றான். அது இயற்கையாகவே நடக்கும். அப்படி புரிந்து கொள்ளும் பொழுது சில விஷயங்களை அவன் இயற்கையிலிருந்து பெறக்கூடும். அதுதான் அந்த தெய்வ ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இயற்கையை உணர்ந்து ரசிக்கக்கூடிய ஆற்றல் அது கிடைக்கின்ற பட்சத்திலே கண்டிப்பாக அது நம்மளுக்கு சாத்தியமான பலன்களைத்தான் அது ஏற்படுத்தும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. இதில் நீங்கள் எந்த விதமான தெய்வ சக்தியை பெற்றிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அப்படி நீங்கள் பெற்றிருந்தீங்க அப்படிங்கும் போது கண்டிப்பாக ரொம்ப ஆச்சரியமான விஷயம், அதுவும் இல்லாமல் அது பாராட்டுக்குரிய விஷயமும் கூட. அப்படி இருந்தால் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். மேலும் பல பதிவுகளுக்கு நம்ம பூமி நம்ம சாமி சேனலை பின்தொடர்ந்துருங்க. நன்றி, வணக்கம்.